தமிழ்நாட்டின் கலாச்சாரம் ஆன்மீகம் குறித்து ஆய்வு செய்து வரும் ஜப்பானியர்கள் எண்பது பேர் ஜப்பான் சிவ ஆதீனம் தலைமையில் தர்மபுர கல்லூரியில் நடைபெற்ற பண்பாட்டு கருத்தரங்கில் பங்கேற்றனர் மயிலாடுதுறை தர்மபுர ஆதீனம் கலைக்கல்லூரி சார்பில் தமிழர் கலை மற்றும் பண்பாடு என்ற தலைப்பில் ஒருநாள் பண்பாட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது பல்வேறு தலைப்புகளில் ஐந்து அமர்வுகளாக நடைபெற்ற கருத்தரங்கத்தின் நிறைவு விழாவில் தர்மபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசில்லாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாத் சுவாமிகள் கலந்து கொண்டு கருத்தரங்கத்தில் பங்கேற்ற ஜப்பானியர்கள் மற்றும் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி அருளாசி கூறி பேசினார் இதுகுறித்து அவர் கூறுகையில் இந்த தத்துவத்தில் ஆசி பௌதீகம் ஆதி தெய்வீகம் ஆதி ஆத்மீகம் ஆகிய மூன்றால் தான் இடர்கள் வரும் என்று வகுத்துள்ளனர் இந்த இடர்களை இறைவனால் மட்டுமே தடுத்து நிறுத்த முடியும் என்பதை ஜப்பானியர்கள் உணர்ந்தால்தான் சிவாலயங்கள் சென்று வழிபடுகின்றனர் உழைப்புக்கு உதாரணமாக திகழ்பவர்கள் ஜப்பானியர்கள் இயற்கை சீற்றம் பேரிடர்களால் எத்தனையோ சோதனைகளை தாண்டி அவர்கள் எ தாண்ட அவர்கள்ிக்கு தாய்மொழியாக அவர்கள் தாய்மொழியை கூறுவது பாராட்டுக்குரியது என்றார் இந்த கருத்தரக்கத்தில் ஜப்பான் சிவா ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ பாலகும்ப குருமுனி தலைமையில் ஜப்பானியர்கள் எண்பது பேர் கலந்து கொண்டனர்